தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு nagapattinam மாவட்ட அலுவலகத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சரும் அமைப்பு செயலாளருமான ஓ எஸ் மணியன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இது முன்னாள் அமைச்சர்கள் ஜெயபால், ஜீவானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவி அம்மா.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், அனைத்து இந்திய அண்ணா புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
அதனைத் தொடர்ந்து nagapattinam புதிய பேருந்து நிலையத்தில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஜீவானந்தம், நகர செயலாளர் தங்க கதிரவன் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பேருந்து பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை கட்சியினர் வழங்கினர்.
தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறார்களோ மக்களிடம் கொண்டாடி இன்றைக்கு இந்த இன்றைக்கு nagapattinam நகர கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ்.